Hi guys, நான் தான் உங்க ரியா. இப்போ நாங்கள் coutrallam Five Falls போயிட்டு இருக்கோம். போகிற வழியில நுங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி கார்ல வச்சு சாப்பிட்டுக்கிட்டே ஹில்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தோம். குற்றாலத்துக்கு உள்ள போட்டிங் சர்வீஸ் இருந்துச்சு. அங்க நிறைய பேர் போட்டிங் போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நாங்கள் உள்ள போனோம். போகும்போது அங்க நிறைய குட்டி குட்டி ஸ்ட்ரீம்ஸ்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நாங்க போனது சீசன் டைம்ங்கிறனால உள்ள செம்ம கூட்டமா இருந்துச்சு. அங்க ஃபைவ் ஃபால்ஸை பாத்தீங்களா? உள்ள போனோடனே ஃபால்ஸ்ல உள்ள தண்ணியை விட கூட்டத்தோட எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருந்துச்சு. ஏன்னா மெயின் ஃபால்ஸ்ல தண்ணி அதிகமா வந்ததுனால டூரிஸ்ட் அலோவ் பண்ணல. அதனால எல்லாருமே ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்துட்டாங்க. ஆனா நாங்க ஃபர்ஸ்டே ஃபைவ் falls போகலாம் தாங்க பிளான் பண்ணோம். மலையில இருந்து வர அந்த 5 அருவிகளையும் பார்க்க அவ்வளவு சூப்பரா கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சுங்க. கூட்டம் அதிகமா இருந்தனால போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் இருந்துச்சுங்க.
இந்த கூட்டத்திலுமே எல்லா மங்கிஸும் சேட்டை பண்ணிட்டு தாங்க இருந்துச்சு. கூட்டம் குறையுமான்னு பார்த்தோம், அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதனால நாங்களும் குளிக்கலாம்னு போயிட்டோம். ஒரு வழியா குளிச்சு முடிச்சுட்டு எல்லாருமே கம்பிக்கு சைட்ல நின்று போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். குளிச்சு முடிச்சுட்டு காருக்கு வந்தோம். ரொம்ப பசி எடுத்ததுனால அங்க இருக்கிற ஒரு கடையில சாப்பிட போனோம். அங்க ரோஷனுக்கு பிடிச்ச நெய்ச்சோறு, பிரியாணி, சிக்கன் 65 எல்லாத்தையுமே சூப்பரா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோடனே பக்கத்துல உள்ள ரெசார்ட்டுக்கு போனோம். அங்க உள்ள ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அங்க இருந்து நாங்க போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த ரெசார்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ரீம் போயிட்டு இருந்துச்சு. அது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வேற நாங்க எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம்.
ஸ்ரீமை ரசிச்சதுக்கு அப்புறமா அங்க வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அங்க ஒரு ஃபுட்பால் இருந்துச்சு. அதை ரிதீஷ் ஃபர்ஸ்ட் ப்ளே பண்ண ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் ரோஷனும் நானும் ஜாயின் பண்ணோம். நாங்க விளையாடுறத பார்த்து எங்க அப்பா ஓடி வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்படியே நாங்க எல்லாருமே ஃபுட்பால் ஜாலியாக விளையாண்டோம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அங்க உள்ள பால் பண்ணையில பால்கோவா வாங்கிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பிட்டோம். ஓகே காய்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். உங்க நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன்.